AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்கணம் பிரதமை திதியில் பிறக்குது. ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் வந்து விருச்சிக ராசியில பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு தனுசு ராசிக்கு போறாரு. செவ்வாய் கடகத்துல நீச்ச நிலையில இருக்கிறாரு. மூணாம் தேதி வக்கரம் அடைகிறாரு செவ்வாய். புதன் விருச்சிக ராசியிலையும் சுக்கிரன் தனுசு ராசியிலையும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மகர ராசிக்கு அதன் பிறகு போறாரு. அதன் பிறகு ஆண்டின் தொடக்கத்துல கும்பராசிக்கு போறாரு. குரு வந்து ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி வந்து கும்பத்திலையும், ராகு பகவான் வந்து மீன ராசியிலையும், கேது பகவான் வந்து கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. மீன ராசிக்காரர்களுக்கும் மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அதனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த மாதத்துல உங்க ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய், கலத்திரஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சூரியன், புதன், சந்திரன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்துல சனி அப்படின்னு கிரகங்கள் எல்லாமே வலம் வரப்போகுது. உங்க ராசிநாதன் குரு வந்து வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. இந்த மாதம் முழுவதுமே உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வந்து வக்ரம் பெறுவதால முதல்ல ஆரோக்கிய தொல்லை அப்படிங்கிறது வரும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பணத்தாலையும் நெருக்கடி அப்படிங்கிறது வரலாம். தொழிலை நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமா இருக்கும். மற்றவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். உற்றார் உறவினர்கள்லாம் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்க மாட்டாங்க. ஒரு சில நேரத்தில் அவர்களால் உங்களுக்கு வீண் கவலை, வீண் பழிகள் இதெல்லாமே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. கடன் அப்படிங்கிறது கூடிக்கிட்டே போகும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் திடீரென விரயங்கள் அப்படிங்கிறது வரலாம். உற்றார் உறவினர்களோட பகையும் அப்படி வரும். ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாமே கிடைக்கிறது போல தோணும், ஆனால் கிடைக்காது இந்த மாதத்தில். கலத்திரஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அப்போ உங்களுடைய குடும்ப விஷயத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். பிள்ளைங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க, இல்லை உங்கள் பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. பிள்ளைகளால் விரய செலவுகள் அப்படிங்கிறது வரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்காது. ஏதாவது ஒரு பிரிவினை, ஏதாவது ஒரு மனஸ்தாபம் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அதனால தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஓரளவு இருக்கும். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது யாருக்காகவும் வாக்கு கொடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கொடுக்கணும்.
அந்த கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப கடுமையாக பாடுபடுவீங்க. அப்படியும் ஒரு சில காலகட்டத்தில் காப்பாற்றப்பட முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். பெற்றோர்களோட ஆதரவு இந்த மாதத்தில் சற்று குறையலாம். உங்களுக்கு அலுவலக பணியிலெல்லாம் உற்சாகமாக உங்களால் செயல்பட முடியாது. ஏதாவது ஒரு மனதில் ஒன்றும் உங்களுடைய வேலையில் ஒரு கவனமும் அப்படி இருநிலைப்பட்ட கவனம் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கும். அரசு வழியிலையும் தொழில் வழியிலையும் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் அப்படிங்கிறது வருவதில் தடை தாமதம் அப்படிங்கிறது இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த டிசம்பர் மாதத்தில் குடும்பத்தோடு விருந்து விழாக்கள் என சென்று வருவீங்க. அதனால் ஒரு சில மகிழ்ச்சி அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே இருக்கும். எடுத்த காரியம் தாமதப்படுதே அப்படிங்கிற கவலை உண்டாகும் உங்களுக்கு. இரவில் நீண்ட நேரம் கண் விழித்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரும் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். அதனால் சற்று கவனத்தோடு இருக்கணும். தொழில் வியாபாரத்துலலாம் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் குறைவான லாபம் தான் இந்த மாதம் கிடைக்கும். தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்கெல்லாம் எப்பொழுதுமே உங்களை பிஸியாகவே வச்சுருப்பீங்க. வேலை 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 வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. வேலை செய்யும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை வச்சுக்கிறது நல்லது. செலவுகள் அப்படிங்கிறது கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் கூடுதலாக நீங்கள் நேரம் ஒதுக்கி உழைக்க வேண்டியிருக்கும். ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் ஒருத்தரே செய்வீங்க. அப்படி வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கடன் விவகாரங்கள்லையும் கொடுக்கல் வாங்கல்லையும் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் பொறுப்பு சொல்லி கடன் வாங்கி கொடுப்பறதையோ ஜாமீன் கையெழுத்து போடுறது இதை எல்லாத்தையும் இந்த மாதத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது. மீனராசிக்காரர்கள் அனைவருமே குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியே செவ்வாயால் இருக்கிறதால குடும்பத்தில் இருவர் இருப்பவர்களால் இருந்துட்டு வந்த மனக்குழப்பம், மன வருத்தம் இதெல்லாமே நீங்கும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவு அப்படிங்கிறது இருக்கும். பெண்கள்லாம் அதிகமான பயணங்கள் சென்று வருவீங்க. எடுத்த வேலையை செய்து முடிக்கிறதுக்கு கால தாமதம் அப்படிங்கிறது ஆகும். வழக்கத்தை விட கூடுதலான நேரம் ஒதுக்கி நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. நண்பர்களால் இருந்துட்டு வந்த தொல்லை எல்லாமே இனிமேல் இருக்காது. கண்களால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். எந்த வேலையை செய்தாலும் போக்குவரத்து செய்யும் பொழுது, வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிறு பிரச்சனை அப்படின்னாலும் உடனே மருத்துவரை அணுகி மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அரசியல்வாதிகள்லாம் உங்களுடைய கடமைகளை சரிவர செய்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய அறிவாற்றல் திறனும் செயல் திறமையும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது என்றைக்குமே வீண் போகாது. மாணவர்கள்லாம் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கணும். அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் அப்படிங்கிறது கிடைக்கும். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் பல விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த போட்டிகள் எல்லாமே குறைஞ்சி லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் இந்த மாதத்தில் வந்து சேரும். உங்களுக்கு வியாபாரத்தை விரிவு செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கு தேவையான பண உதவி இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதில் சம்பள பாக்கி இருந்துச்சுனாலும் வந்து சேரும். பிஎஃப் இந்த மாதிரி லோன் போட்டிருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதத்தில் மேலதிகாரிகளோட உதவி இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. சக ஊழியர்கள் மத்தியில் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகி நண்பர்களாக மாறுவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கலாம். உறவினர்களோட வருகை இந்த மாதம் அதிகமாக இருக்கும். அதனால செலவுகளும் சொல்ல முடியாது, அந்த அளவு இருக்கும் உங்களுக்கு. திருமணம் சுபகாரியங்கள்லாம் நடக்கும். நிலம் வீடு மூலம்லாம் உங்களுக்கு நல்ல லாபம் அப்படின்னு தான் சொல்லணும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவு குறைஞ்சி ஓரளவு நெருக்கம் அப்படிங்கிறது வரும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் புதிய நபர்களோட அறிமுகம், அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா காரியத்திலையும் தகுந்த முன்னெச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய மாதம். பயணம் செல்லும் பொழுது உங்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பாதுகாப்பாக வச்சுக்குங்க. வீண் அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக முடியறதுக்கு கடுமையான உழைப்பு, கடுமையான அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். பணவரவு எந்தளவு இருக்கோ அந்தளவு செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. சனி செவ்வாயோட பார்வை இந்த மாதம் முழுவதுமே இருக்கு. இந்த முரண்பாடான கிரகங்களோட பார்வை மீனராசிக்கு நல்லதா கெட்டதான்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே தடைகளை ஏற்படுத்துவார். இந்த செவ்வாயோட பார்வை பிள்ளைகளாலும் புறராலும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஏண்டாப்பா வேலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கும். உறவினர்களுடைய பகையும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு வர்றது தான் நல்லது. உங்களுடைய குல தெய்வத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும். திங்கட்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டுட்டு வாங்க. பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்தாலும், மலை போல பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாமே பனி போல விலகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையில் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு மன அமைதியும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். இந்த டிசம்பர் மாதம் மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.